ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு, ஏழு காரியங்களை அழித்து விடு, உன் பிரச்சனைகள் முடியும். உன் பிரச்சனைகள் முடிய வேண்டும். என் வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் இருக்கிறது, இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த ஏழு காரியங்களை அழிக்க வேண்டும். எந்த ஏழு காரியங்களை அழிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஒரு தேவ மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பஞ்சம், ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனைக்கு அவர் என்ன தீர்வு செய்தார், அந்த தீர்வின் விளைவினாலே அவருடைய வாழ்க்கை எப்படி ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டது என்பதை குறித்து தியானிக்க போகிறோம். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ள போகிறதான வேத பகுதி ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இருபத்தோராம் அதிகாரம் ஒன்று மற்றும் மூன்று வசனங்கள்ல, தாவீதின் நாட்களில் மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். கர்த்தர் கிபியோனை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியன் பிரியனான அவன் வீட்டாருக்காகவும் அது உண்டாயிற்று என்றார். தாவீது கிபியோனரை பார்த்து, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் கர்த்தருடைய சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கும் ஆ, ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் செய்ய வேண்டிய பிராயச்சித்தம் என்ன என்று கேட்டான். இந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, போராட்டம் வந்துருச்சு, பஞ்சம் வந்துருச்சு. இந்த இடத்துல தாவீது இந்த, இந்த பிரச்சனையை பார்த்த உடனே, இந்த பஞ்சத்தை பார்த்த உடனே போன இடம் எது? தேவ சமூகம், கர்த்தருடைய சமூகத்திற்கு போனான். இந்த பிரச்சனைக்கான தீர்வு என் இயேசுவிடத்தில் இருக்கிறது, என் இயேசுவின் வீடாகிய திருச்சபையில் இருக்கிறது, அவருடைய வார்த்தைக்குள் இருக்கிறது என்பதை அறிந்தவனாய் இந்த தாவீது வாழ்ந்து கொண்டிருந்தபடியினால் தேவ சமூகத்துக்கு போனான். போன உடனே அவன் கிபியோனரை பார்த்து கேட்ட ஒரு வார்த்தை என்னன்னா, நான் என்ன செய்யணும், இந்த பிரச்சனை தீர நான் என்ன செய்யணும்? நீங்கள் கர்த்தருடைய சுதந்திரத்தையும் ஆசீர்வா ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் செய்ய வேண்டிய அஹ், பிர-, பிராயச்சித்தம் என்ன என்று கேட்டான். நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். தாவீது நாட்கள்ல பாருங்க, மூணு வருஷம் கடுமையான பஞ்சம். அதாவது இந்த பஞ்சம் ஆஹ், இது பிரச்சனையை குறிக்குது. எத்தனை பேருடைய வாழ்க்கையில வருஷா வரு இன்னும் வருஷங்கள் கழிந்த பாடு இருக்கு, ஆனா என் பிரச்சனைகள் முடிந்தபடி இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இந்த ஏழு காரியங்களை அழித்து போடுங்கள், நிச்சயமாகவே உங்கள் பஞ்சங்கள் மாறும், உங்கள் பிரச்சனைகள் மாறும். தாவீதுடைய நாட்களிலே இப்படிப்பட்ட காரியம் நடக்கும் பொழுது அவன் முதலாவது போன இடம் தேவ சமூகம். இன்னைக்கு பிரச்சனை, போராட்டம், வியாதி, அஹ், தொல்லைகள், நெருக்கடிகள், அவமானங்கள், சத்துருக்களின் நிந்தனைகள் இருக்கும் பொழுது நாம் எங்கு இருக்க வேண்டும்? கர்த்தருடைய சமூகத்தில் இருக்க வேண்டும். பிரச்சனை வந்த பிறகு திருச்சபைக்கு போவது அல்ல, கர்த்தருடைய வார்த்தையை கேட்பது அல்ல. அதற்கு முன்பாகவே நான் திருச்சபையில் இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது, தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது, எப்படிப்பட்ட பஞ்சம் வந்தாலும் சரி, என்னோடு இயேசு இருந்து இந்த ஏழு விதமான காரியங்களை அழிக்க உதவி செய்வார்.
இதை புரிந்து கொள்ளுங்க. பாருங்க, பஞ்சம் பிரச்சனைகள் வந்த உடனே சிலர் தவறான முடிவுகளை எடுத்துடுறாங்க. தவறான முடிவு, நான் ஏன் சபைக்கு போகணும், சர்ச்சுக்கு போய் எனக்கு என்ன நடந்தது, சர்ச்சில் போய் வார்த்தையை கேட்டு எனக்கு என்ன காரியம் வாய்த்தது அப்படின்னு சொல்லி சிலர் என்ன பண்றாங்க, தவறான முடிவுகளை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு என்ன பண்றது இல்ல, சபைக்கு போறது இல்லை, கடவுளுடைய வார்த்தையை கேட்கறது இல்லை, அவரை ஆராதிக்கிறது இல்லை, நான் போய் ஆராதிச்சு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள்ளாகவே கர்த்தரை விட்டு அகண்டு போகிற ஒரு வாழ்க்கை. இங்க பிரச்சனை வந்த உடனே தாவீது செய்த காரியம் பார்த்தீர்களால் கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப வேதாகமத்துல பாருங்க, நான் சுருக்கமாய் சொல்லுகிறேன். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல ஆபிரகாம் நாட்களிலே பஞ்சம், அதாவது ஒரு பிரச்சனை வந்த உடனே அவர் எகிப்துக்கு போயிட்டார். எகிப்து தேசம் அடிமைத்தனம். எகிப்து வந்து கர்த்தருக்கு அருவருப்பான ஒரு இடம். தான் பிள்ளைக்கு பெண் எடுக்க கூடாது சொன்ன தேசத்துல இந்த விசுவாச வீரர், இந்த விசுவாச தகப்பன் என்ன பண்ணிட்டாரு, அங்க போயிட்டாரு. பஞ்சம் பிரச்சனைகள் வந்த உடனே கர்த்தருடைய சமூகத்துக்கு போக வேண்டியவர்கள் எகிப்துக்கு போயிடுறாங்க, உலகபூர்வமாய் போய் விடுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி போனா பிரச்சனைகளுக்கு தீர்வு வராது. பாருங்க, இவர் இந்த தவறை செய்தார். ஈசாக்கின் வாழ்க்கையில ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதல் வசனத்துல ஈசாக்குடைய வாழ்க்கையில ஒரு பஞ்சம் வந்த உடனே, போராட்டங்கள் வந்த உடனே அவர் எங்க போனாராம், பெலிஸ்தீன் இடத்துல போனார். பாருங்க, அப்பாவை செய்த தவற பிள்ளையும் செய்கிறார். கர்த்தருடைய சமூகத்திற்கு போக வேண்டியவர்கள் பெலிஸ்தீன் இடத்துல, அவிசுவாசிகள் இடத்துல அந்நிய நுகத்தோட போய்விட்டார்கள். தாவீது நாட்கள்ல பஞ்சம் வந்தது. அப்ப அவர் என்ன செய்தாரு, கிபியோ, அதாவது இந்த இந்த பஞ்சம் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு சாமுவேல் இருபத்தோராம் அதிகாரம் அதே முதல் வசனத்துல கிபியோனேரை சவுல் கொன்று போட்டதினாலும் இரத்த பிரியனான அவன் வீட்டார், இந்த ரெண்டு காரியத்தினாலதான் தாவீதுடைய நாட்களில பெரும் பஞ்சமும் பிரச்சனைகளும் வந்தது, சவுல் செய்த காரியத்தினால். இதனால்தான் ஓயாத பஞ்சம், ஓயாத பஞ்சம். இப்ப பாருங்க, இந்த சவுல் வைராகியம் உடையவனா என்ன பண்றான், இந்த கிபியோனரை கொன்று போட்டுறான். இவன் வீட்டார் எப்படி இருக்கிறாங்களா, ரத்த பிரியரா இருக்கா. இவனே சரியில்லை, இவன் வீட்டுல இருக்கிற ஆளுங்க எப்படி இருக்கிறாங்க, ரத்த பிரியர்கள். ரத்த பிரியர்கள்லாம் அடுத்தவர்களை சோதிப்பதுல ரொம்ப திறமைசாலிகள், அடுத்தவர்களை ஏளனமாய் பேசுவதில் திறமைசாலிகள். இவன் கொலை செய்யறான், அவர்கள் ரத்த பிரியரா இருக்கலாம் குடும்பத்தில் இருக்கிறவர்கள். இந்த ரத்த பிரியர், இப்படிப்பட்ட ரத்த பிரியராய் நாம் இருக்கக்கூடாது. பஞ்சத்தை ஜெயிக்கணும், பிரச்சனைகளை ஜெயிக்கணும்னா ரத்த பிரியர்களாய், மற்றவர்களுடைய ரத்தம் அதை குற்றப்படுத்துகிறவர்களாய் அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஏன்னா நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ரத்த பிரியன் உத்தமனை பகைக்கிறான் என்று. ரத்த பிரியன் என்ன பண்ணுவான்னா உத்தமர்களை பகைப்பான். அதாவது எப்படின்னா ஆவிக்குரியவர்களை பகைத்து கொண்டே இருப்பான், வெறுப்பான். அதே போல ஜெபிக்கிறவர்களை பகைத்து கொண்டே இருப்பான், வெறுப்பான். அதே போல விசுவாசத்தில் நிற்பவர்களை பகைத்து கொண்டே இருப்பான், வெறுப்பான். அபிஷேகம் பெற்றவர்களை பகைப்பான், வெறுப்பான். இயேசுவை நேசிப்பவர்களை பகைப்பான், வெறுப்பான். இவன் தான் ரத்த பிரியன்.
நீங்க இயேசுவின் நாமத்தினால் வெறுக்கப்பட்டால், அவதூறாய் பேசப்பட்டால், இயேசுவின் நாமத்தினால் நிந்திக்கப்பட்டால், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை குற்றப்படுத்தப்பட்டால், அவன் ரத்த பிரியனா இருக்கிறான். அவனை கர்த்தர் பகைக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் கர்த்தர் அவனுக்கு எதிராக இருக்கிறவராய் இருக்கிறார். தாவீது இந்த பஞ்ச காலத்துல என்ன செய்தார்? இதுதான் பார்க்க போறோம். இந்த ஏழு காரியங்களை அழிக்கிறார். பாருங்க, நான் சுருக்கமாய் சொல்லுகிறேன். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் இந்த பஞ்சம் தீர்க்க ஒரு ஒரு வழி சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு சாமுவேல் இருபத்தோராம் அதிகாரம் ஆறாவது வசனம், எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனத்துல சவுலுக்கு ஏழு குமாரர்கள் இருக்கிறாங்க. அதாவது சவுலுக்கு ரெண்டு குமாரர்கள் குமாரர்கள் அவர்கள் அவருடைய மகனுடைய குமாரர்கள் ஐந்து பேர், மொத்தம் ஏழு பேர். இந்த ஏழு பேரை கர்த்தருடைய மலையில இருந்து தூக்கி போட்டு அவர்களை கொன்று போடுகிறார்கள். போட்ட உடனே இந்த பஞ்சம் நின்று போகுது. இந்த ஏழு பேரை தாவீது கொன்று போடுகிறான். இந்த ஏழு நபர்களை தாவீது கொன்று போடுகிறான். இதற்கு பின்பாக தாவீதுடைய வாழ்க்கையில அவன் வாழ்க்கை முடிவு மட்டும் பஞ்சத்தை காணவில்லை, பிரச்சனைகளை காணவில்லை. அப்ப இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம எந்த ஏழு காரியங்களை அழித்து போடணும்? இப்ப இவங்கள யாரு? சவுலுடைய குமாரர்கள். இந்த சவுலால தான் இந்த பஞ்சமும் இந்த பிரச்சனையும் வந்தது. உங்க வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியத்தினால பஞ்சமும் பிரச்சனைகளும் வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஏழு காரியங்களை அழித்து போடு. இப்ப இந்த சவுலுக்குள்ள இருந்த பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த ஏழு காரியங்கள், ஏழு சுபாவங்கள்னு சொல்லலாம். இந்த காரியங்களை அழித்து போடும்போது நம் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாறும், பஞ்சங்கள் மாறும். இனி பஞ்சத்தை நீங்கள் காண மாட்டீர்கள். முதலாவது பாருங்க, ஒன்னு சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் நான் சுருக்கமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த சவுல் தாவீதை காய்மரக்காரனாய் பார்த்தான். அப்படின்னா பிடிக்காதவனா, அருவருப்பானவனா பார்க்கிறான். எப்படி ஒரு எதிரியை போல பார்த்தானா? யார? தாவீதை சவுல். இது சவுலுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு பார்வையில ஒரு மாற்றம் உண்டாகுது. அப்ப இன்றைக்கு தேவ மனிதனுடைய பார்வை தெளிவா இருக்க வேண்டும். நம்முடைய பார்வை தெளிவா இருக்கணும். நம்ம பஞ்சத்தை ஜெயிக்கணும், போராட்டத்தை ஜெயிக்கணும்னா நம்முடைய பார்வை தெளிவா இருக்கணும். தாவீதுடைய கீர்த்தி பெருக ஆரம்பிக்குது. ஆவிக்குரிய வாழ்க்கையில அவனுடைய கீர்த்தி பெருக ஆரம்பிச்ச உடனே இந்த சவுலுடைய பார்வையில ஒரு மாற்றம் உண்டாகுது. நம்முடைய பார்வை எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஆண்டவராகிய இயேசுவை எப்படி பார்க்கிறோம்? ஊழியர்களை எப்படி பார்க்கிறோம்? விசுவாசிகளை எப்படி பார்க்கிறோம்? நம்முடைய பார்வையில மாற்றம் உண்டாக வேண்டும். நாம் இந்த எதிரிகளை போல, சத்துருக்களை போல நாம் அப்படி பார்க்க ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கையில என்ன ஆகும்? பஞ்சத்தையும் மாற்ற முடியாது, அதே போல பிரச்சனைகளையும் மாற்ற முடியாது. உங்கள் பார்வை சரியில்லை என்றால் பஞ்சங்கள், போராட்டங்கள் என்னாகும்? அதை ஜெயிக்க முடியாது. முதலாவது சரியில்லாத பார்வையை அழித்து விட வேண்டும். இந்த ஏழு குமாரர்களை இந்த தாவீது கொன்று போட்டான். அதுல முதலாவது நமக்குள் கொன்று போட வேண்டிய காரியம் பார்வை. சரியில்லாத பார்வை அழித்து போட வேண்டும். அப்பொழுது பஞ்சம் மாறும், உங்கள் போராட்டம் மாறும். ரெண்டாவது ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு போய் பொல்லாத ஆவி அவனுக்குள் வந்து அவனை கலங்க பண்ணினது. பாருங்க, ரெண்டாவது காரியம், பொல்லா நல்லா ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பொல்லாத ஆவி வந்துருச்சு, கர்த்தருடைய ஆவியானவர் போயிட்டார். ஏ இது பிசாசுக்கு இடம் கொடுத்ததை காண்பிக்கிறது. ரெண்டாவது பிசாசுக்கு இடம் கொடுப்பது. இந்த அசுத்தாவி இவனுக்குள்ள வந்தா என்ன பண்ணுவான்? ஈட்டி எடுத்து எறிவான். அசுத்தாவி இந்த சவுலுக்குள்ள வரும்போது என்ன பண்ணுவான்? ஈட்டி எடுத்து எறிவான். இந்த அசுத்த ஆவியின் அடையாளம் என்ன தெரியுமா? இந்த அசுத்த ஆவி நமக்குள்ள வந்தா என்ன பண்ணும்? தாறுமாறா பேச்சு வரும். பேச்சுகள் தரமற்றதா இருக்கும். அது இல்லாம தரமில்லாத ஒரு சிந்தனையை யோசிப்போம். சிந்தனை ஃபுல்லா தரமில்லாத ஒரு சிந்தனையா இருக்கும். அது மட்டும் இல்ல, நாம கலங்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் கலங்க வைப்போம். ஆ? இதை இதை எப்படி ஜெயிக்கணும் தெரியுமா? இப்ப இப்படிப்பட்ட ஒரு அசுத்தாவி எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னா, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு நாளை பதினாலை வாசித்து பாருங்கள். எங்கள் எருதுகள் பலத்தவைகளாய் இருந்துக்கும் சத்ரு உட்புகுதலும் குடியேறுதலும் இராது. இந்த அசுத்தாவியை அழிக்க நாம் எடுக்க வேண்டிய ஆயுதம் ஜபம். இந்த எருதுகள் பலத்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜப வாழ்க்கை, உங்கள் ஜப வாழ்க்கை பலமாய் இருக்கும் பொழுது அசுத்த ஆவிகளின் தந்திரங்களை ஜெயித்து விடலாம். அப்ப பொல்லாத ஆவிகளுக்கும் பிசாசுகளுக்கும் இடம் கொடுக்க கூடாது. இடம் கொடுத்தா என்ன பண்ண முடியாது? பஞ்சத்தையும் போராட்டங்களையும் ஜெயிக்க முடியாது. அப்ப ரெண்டாவது நாம் அழிக்க வேண்டிய காரியம் அசுத்த ஆவியின் கிரியைகள். மூன்றாவது ஒன்னு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல சவுல் ராஜா ஆசாரியர்களை கொன்று போட்டான், உத்தரவிட்டான். எண்பத்தைந்து ஆசாரியர்களை அன்று தினம் கொன்று போட்டார். எண்பத்தஞ்சு ஊழியக்காரங்களை சவுல் கொன்று போட்டான். முதலாவது காரியம் அவனுக்குள்ள என்ன வந்தது? பொல்லாத சிந்தனைகள். பொல்லாத சிந்தனைகள். அவனை விரோதியாய் பார்த்தான், அவனை எதிரியா பார்த்தான், அவனை எப்படி அழிக்கலாம்னு பார்த்தான். ரெண்டாவது அசுத்தாவி வந்துருச்சு உள்ள. மூன்றாவது பாருங்க, ஊழியக்காரர். இந்த ஊழியக்காரர்கள், இந்த சுபாவம் ஊழியக்காரர்களை அழிக்கிற சுபாவம். ஆசாரியர்கள் ஊழியக்காரர்களை கொன்று போட்டாங்க. எதனால? இவர்கள் தாவீதுக்கு என்ன பண்ணிட்டாங்க? சமூகத்து அப்பத்தையும் கோலியாத்தின் அந்த வாளையும் கொடுத்துட்டாங்க இந்த ஆசாரியர்கள். அதை அதை கேள்விப்பட்ட சவுலுக்கு பொறாமை தாங்கலை. என்ன பண்ணா? அந்த போதகர்கள், அந்த ஊழியக்காரர்களை அழிக்க ஆரம்பிச்சான். ஊழியத்துக்கு விரோதமா செயல்படுவதை காண்பிக்கிறது. இது ஊழியத்துக்கு விரோதமாய் பேசுவதை காண்பிக்கிறது. பாருங்க, மோசேக்கு விரோதமா ஆரோனும் மரியாமும் பேசினாங்க. ஆனா அது மோசே கேட்கல, ஆனா கர்த்தர் கேட்டார். கர்த்தர் கேட்ட அவர்களை மரியாமுக்கு என்ன பண்ணார்? குஷ்டத்தை கொடுத்தார். கடைசியில அந்த பிரச்சனைக்கான தீர்வை மோசேவை கொண்டு சரி செய்தார். ஊழியருக்கு விரோதமா பேசினா அதே போல எழும்பினா குடும்பத்தின் மேல் சாபம் வந்துவிடும். இந்த சவுல் செய்த மூன்றாவது காரியம். இந்த ஏழு காரியங்களை குறித்து நான் உங்கள் மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏழு குமாரர்களை தாவீது கொன்று போட்டான். இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில முதலாவது நாம் கொன்று போட ஒரு காரியம் சரியில்லாத பார்வை, இதை கொன்று போட வேண்டும். இரண்டாவது அசுத்த ஆவியின் ஆளுகை தன்மை, இதை ஜபத்தினாலே ஜெயிக்க வேண்டும். மூன்றாவது ஊழியர்களை குறை சொல்லுவது, அதே போல அவர்களுக்கு விரோதமாக எழும்புவது. ஏனெனில் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பதினேழாம் வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறது, உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறபடினால் விழித்திருக்கிறபடியினால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடு அப்படி செய்தால் புரோஜனமாய் இருக்க மாட்டாதே. அப்ப ஊழியக்காரர்கள் உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க, உங்களுக்காக ஜெபிச்சிருக்கிறாங்க, உங்களுக்காக விசாரித்திருக்கிறார்கள், உங்களுக்காக பிரியாசப்பட்டிருக்கிறார்கள், கர்த்தருடைய ஊழியத்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றி இருக்கிறார்கள். அவர்களை துக்கப்படுத்தினாலோ அவர்களை பின்னாடி பேசினாலோ அவர்களுடைய குடும்பத்தின் மே அந்த அப்படி பண்ணுகிறவர்களுடைய குடும்பத்தின் மேல என்ன வரும்? தீராத வியாதியும் சாபமும் வந்துடும். இதை தான் சவுல் செய்தான். அப்ப நம்முடைய நமக்குள் ஊழியர்களை குற்றப்படுத்துகிற சுபாவம் இருந்தால் அதை அழித்து விட வேண்டும். மூன்று காரியங்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். பஞ்சத்தை ஜெயிக்கணும், போராட்டத்தை ஜெயிக்கணும்னா இந்த மூன்று காரியங்களை அழிக்கணும். அடுத்தது நாலாவது காரியம், ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சவுல் தன் ஊழியக்காரனை நோக்கி அஞ்ஞானம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடும்படி சொன்னான். எட்டாவது வசனம், அஞ்ஞானம் பார்த்து குறி சொல்லுகிறவரிடத்துல போனான். நாலாவது பாருங்க, அஞ்ஞானம் பார்க்கிறது, குறி சொல்லுகிறது, இதை கொன்று போடணும். ஆனா இதே சவுல் அஞ்ஞானம் சொல்ல பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் கொன்று போட்டவன் அதே தவறை தான் செய்கிறான். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு காலகட்டத்துல உலகபூர்வமான காரியங்களை செய்திருப்போம், அதை கொன்று போட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்திருப்போம். வந்த பிறகும் அந்த உலக வழிபாடுகளுக்குள் போகும்பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பஞ்சமும் போராட்டங்களும் வந்துவிடும். இன்றைக்கு பாருங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டே வருது, இயேசுவின் நாமத்தினால குறி சொல்லுகிறோம், ஃபோன் நம்பர் வேற கொடுக்குறாங்க. இப்படிப்பட்டவர்களை என்ன பண்றாங்க, வீட்டில் உட்காந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரியான பிரச்சனை, அவங்க ஒரு நாலு வசனத்தை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காரியத்துக்குள் நாம் போகக்கூடாது. இப்படி தேடி போக போகிறவர்களுடைய வாழ்க்கையில என்ன ஆகும்? போராட்டங்களும் பஞ்சங்களும் மாறாது. அப்ப அஞ்ஞானம் பார்ப்பது, குறி கேட்பது, இப்படிப்பட்ட ஆவிகளை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அழித்து போட வேண்டும். தாவீது ஏழு குமாரர்களை கொன்றான். புதிய ஏற்பாட்டில் நாம் கொல்ல வேண்டிய காரியம் பார்வை, சரியில்லாத பார்வை. இரண்டாவது பொல்லாத ஆவி, பிசாசு. இதை நாம் நம்முடைய ஜீவியத்தில் இடம் கொடுக்காதபடி ஜெபத்தில் அதை கொன்று போட வேண்டும். மூன்றாவது, ஊழியர்களுக்கு விரோதமாய் பேசுவது, செயல்படுவது. ஏன் இதை என்ன பண்ணோம்? இந்த சுபாவத்தை அழித்து விட வேண்டும். நான்காவது, உலகபூர்வமான காரியங்களை செய்வதை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அழிக்க வேண்டும். ஐந்தாவது காரியம், ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் முதல் வசனம், இஸ்ரவேல் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுல். அடுத்தது பாருங்க, புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை சவுலுடைய வாழ்க்கை. ஏன் தேவன் இவரை புறக்கணித்தார்? இயேசு புறக்கணிக்கிற வாழ்க்கை வரும் பொழுது ஓயாத பஞ்சமும் போராட்டங்களும் வந்துடும். ஆண்டவர் நம்மை புறக்கணித்துட்டார்னா நம்ம வாழ்க்கையில பஞ்சங்களும் போராட்டங்களும் வந்துடும். மனுஷர்கள் நம்மை புறக்கணிக்கலாம், மனுஷர்கள் நம்மளை புறம்பே தள்ளலாம். ஆனா ஆண்டவராக இயேசுவானவர் நம்மை தள்ளிவிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்குள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறதா இல்லது அல்லது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா? அப்ப புறக்கணிக்க புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் அழித்து போட வேண்டும். இந்த ஏழு குமாரர்களை கொன்றான் என்று நான் சொன்னேன். ஆவிக்குரியவர்களுடைய வாழ்க்கையில நான் ஐந்து காரியங்களை அழித்து போட வேண்டும், கொன்று போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆறாவது காரியத்தை சொல்லுகிறேன். ஒன்னு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை தியானித்து பாருங்கள்.
உனக்கு முன்னிருந்தவனை, அதாவது சவுலை விட்டு என் கிருபையை நான் விலக்கி விலக்கு பண்ணினது போல. ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை பாருங்க, சவுலை விட்டு நான் என் கிருபையை விலக்க பண்ணினேன். கிருபை இல்லாத ஒரு மனுஷனாய் இந்த சவுல் மாற்றப்பட்டான். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கிருபை இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கையில கிருபை இருக்கா? இந்த கிருபை தான் நம்மளை ஏந்துது, தாங்குது, தப்பு வைக்குது, நம்மை நிர்மூலமாகாதபடி பாதுகாக்குது. கிருபை நம்ம சொல்லிக்கலாம் என் வாழ்க்கையில கிருபை இருக்குன்னு. கொஞ்சம் சோதித்து பாருங்கள், ஆண்டவர் என் வாழ்க்கையில கிருபை வைத்திருக்கிறாரா என்று. ம் இப்ப இதை சோதிங்க. அப்ப கிருபை வா விலக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அப்படி கிருபை விலக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இருந்தால் ஓயாத பஞ்சமும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் தீர்வுக்கு வராது. அப்ப நம்ம வாழ்க்கையில கிருபை விலக்கப்பட்ட வாழ்க்கைக்கு இடம் கொடுக்க கூடாது. இதை அழித்து போடணும். கிருபை விலக்கப்படக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருந்தா அதை அழிச்சிட்டு ஆண்டவருடைய கிருபைக்குள்ள நாம பிரவேசிக்கிறவர்களாய், அவரிடத்துல கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏழாவது காரியத்தை நான் சொல்லுகிறேன். ஒன்னு சாமுவேல் முப்பத்தோராம் அதிகாரம் நாலாவது வசனத்துல பாருங்க. சவுல் தன்னுடைய ஆயுததாரி அவனை கூப்பிட்டு என்ன சொல்றான், என்னை குத்தி போடுன்னு சொல்றான். ஆனா அவன் குத்தி போட மாட்டேன்னு சொன்ன உடனே அவன் செய்தது பாருங்க, தன் பட்டயத்தை நாட்டு நட்டு அதன் மேல் விழுந்தான். தற்கொலை பண்ணிக்கிறான். தன்னுடைய கத்தியை வச்சு தானே தற்கொலை பண்ணிக்கிறான். தானே மரணத்தை வர வைத்துக் கொள்கிறான். இந்த தற்கொலையின் ஆவியை காண்பிக்கிறது இது. தற்கொலையின் ஆவினா இன்னைக்கு சூசைட் பண்றது அதெல்லாம் சொல்ல வரல. இது தனக்குத்தானே ஆவிக்குரிய மரணத்தை வரவித்துக் கொள்வதற்கு சமம். ஆவிக்குரிய வாழ்க்கை உயிரோடு இருக்கிறதா இல்ல மரித்து போயிருக்கிறதா? சரியா ஆராதிக்கிறது இல்ல, ஜெபிக்கிறது இல்ல, வேதத்தை வாசிக்கிறது இல்ல, தியானம் பண்றது இல்ல, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கலனாவே என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மரித்து போயிருக்கிறது. பூமிக்குரிய வாழ்க்கை உயிரோடு இருக்கும். ஏன்னா பவுல் சொல்றாரு, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று. அப்ப கிறிஸ்து எனக்கு ஜீவனா இருந்தால் அந்த ஜீவனை நான் என்ன பண்ணக்கூடாது, நஷ்டப்படுத்தக்கூடாது. அப்ப ஆவிக்குரிய மரணத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. இப்ப இந்த ஏழு காரியங்கள் நமக்குள் இருக்கும் பட்சத்துல இதை அழித்து போட வேண்டும், இதை கொன்று போட வேண்டும். இதை போடும் பொழுது தாவீது இந்த ஏழு பிள்ளைகளை தேடி என்ன பண்ணான், இவளை கொன்று போட்டான். இதுதான் ரெண்டு சாமுவேல் இருபத்தோராம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள்ல வாசிக்க முடியும். கொன்று போட்டான். இந்த பஞ்சம் பிரச்சனைகள் நின்று போயிட்டு. இன்றைக்கு இன்றைக்கும் ஓயாத பஞ்சம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பேசியிருக்கிறார். ஓயாத பஞ்சம், பிரச்சனைகளுக்கு முடிவு. முதலாவது பார்வையை மாற்ற வேண்டும். இரண்டாவது பிசாசுக்கு இடம் கொடுப்பதை மாற்ற வேண்டும். மூன்றாவது ஊழியருக்கு விரோதமாய் பேசுவதை எழும்புவதை நம்மை விட்டு விலக்க வேண்டும். அடுத்தது அஞ்ஞானம், குறி கேட்பது, உலகபூர்வமான காரியங்கள், அந்த இந்த ஆவிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. அடுத்தது ஆவிக்குரிய மரணத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. தேவன் இயேசு புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, இயேசு நம்மை புறக்கணித்திருக்கிறார். அந்த புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, இதற்கு இடம் கொடுக்க கூடாது. கிருபை விலக்கப்பட்ட வாழ்க்கைக்கு இடம் கொடுக்க கூடாது. இந்த ஏழு சுபாவங்கள் நமக்குள் இருந்தால் அதை அழித்து விட்டால் உன் பஞ்சம், உன் பிரச்சனைகள் என்ன ஆகும், முடிவுக்கு உண்டாகும். இந்த நாளில் கூட ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில சில பஞ்சங்களை குறித்தும் அதே போல உங்கள் பிரச்சனைகளை குறித்தும் பேசியிருக்கிறார். சில நேரங்களில் கர்த்தர் பஞ்சத்தை அனு அனு அனுமதிப்பார், அதை அவரே மாற்றுவார். ஆனால் பஞ்சத்தை நாமாய் உண்டாக்கி கொள்ளக்கூடாது, பிரச்சனைகளை நாமாய் உண்டாக்கி கொள்ளக்கூடாது, போராட்டங்களை நாமாய் உண்டாக்கி கொள்ளக்கூடாது. அழிக்க வேண்டிய ஏழு காரியங்களை அழித்து விடுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வருவார், பஞ்சங்களுக்கு முடிவை கொண்டு வருவார், உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். வளமாய் வாழ்வீர்கள் என்று இயேசுவின் நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.